Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஃபெப் தேர்டு. நானும் அப்பாவும் வந்து முன்னாடி செக்கப்காக போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டோன்னா டோக்கன் சீக்கிரம் போடலாம் அப்படின்னு போய் எயிட் ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். போனோடனே வந்து அயன் கொஞ்சம் கம்மியாக இருக்கறனால அயன் வந்து அயன் பாட்டில் வந்து கொஞ்சம் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் வந்து செக்கப் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கேனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாப்பா தலை வந்து இன்னும் திரும்பலை, அதனால வந்து கண்டிப்பாக இன்றைக்கி அட்மிட் ஆகணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் சும்மா நார்மல் செக்கப் தான் போனோம். அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அட்மிட் ஆகணுன்னு மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் ஓகே, எல்லாம் ப்ரிப்பேராக இருந்ததுனால ஓகே சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து திருப்பி இன்னொரு வாட்டி டாக்டரை பார்த்துட்டு ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு பாப்பாவும் அப்பாவும் முன்னாடி போயிட்டாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறமா திருப்பி இன்னொரு வாட்டி டாக்டர் செக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து கொஞ்சம் பெயினாக இருந்தது இந்த ட்ரிப்ஸ்லாம் போட்டது. ஸோ கொஞ்சம் வந்து பேக்லாம் வச்சுட்டு முதல் நாள் நைட்டு தான் வந்து எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தோம், ஹாஸ்பிட்டல் பேக் எல்லாத்தையும்.
காலத்தின் பாலகனை மறப்பவர்கள் வந்தால் உன்னை மறப்பதில்லை, உன் நன்மைகளை வறண்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது.
ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து அட்மிட் ஆக சொல்லியிருந்தாங்க.
கிறிஸ்துவ மாண்ட மகனுக்கு.
அப்போ ப்ரே பண்ணிவிட்டு இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். அம்மாவும் அப்பாவும் வந்து வண்டியில் முன்னாடி போய் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி போகிறாங்க. நானும் பாப்பாவும் காரில் போயிட்டுருக்கோம். போனோடனே வந்து அட்மிட் ஆகி கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆக சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரூம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி உட்காந்துட்டுருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து நெக்ஸ்ட் டே தான் வருவார். ஸோ அதனால் வந்து எல்லாத்துக்கும் அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க, பாப்பா அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஹஸ்பண்ட் வந்து காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்துட்டாங்க. ஸோ வந்தோடனே வந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த எதுவும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ட்ரிப்ஸ் மட்டும்தான் போச்சு. ஸோ இதுதான் வந்து ஆப்ரேஷனுக்கு முன்னாடி என்னோடய ப்ரிப்பரேஷன் டேவாக போச்சு. அதுக்கப்புறமா என்னோடய வந்து டெலிவரி வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் பயந்துகிட்டே தான் சைன் பண்ணார். ஏன்னா நாங்கள் வந்து நார்மலுக்கு தான் ட்ரை பண்ணோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஆப்ரேஷனுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அம்மாவுக்கு தான் பயங்கர கவலை, பயங்கர அழுகை வேறு. ஹஸ்பண்டை பார்த்தோன்னே அம்மாவுக்கு வந்து ஒரே அழுகை வந்துருச்சு. அம்மாவை சமாதானப்படுத்தி தான். ஸோ
இன்னைக்கு பேபி வந்துடுமா வெளியில? அண்ணா இந்த ட்ரெஸ் தொட்டு பார்க்க ஒன்று கேப்பு.
இது வந்து நாங்கள் ரெகுலராக நான் குட்டி வயசுலேருந்து போகிற ஹாஸ்பிட்டல். அதனால் வந்து நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருந்தாங்க, ஸ்டாஃப்ஸு, டாக்டர்ஸு. ஸோ எல்லோரும் வந்து என்னை பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போனாங்க. அதே மாதிரி வந்து அத்தை மாமாவும் வந்துட்டாங்க ஆப்ரேஷனால். அத்தை வந்து பயங்கர டயர்டில் இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ட்ராவல் போயிட்டு வந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாங்க.
ம். டாடா சொல்லு, டாடா சொல்லு மம்மிக்கு.
செகண்ட் ப்ரைஸ் வந்துட்டு இப்போ நான் உள்ள வரைக்கும்
உள்ளே போகிறக்குள்ளே பக்கு பக்கு பக்குன்னு இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பாப்பா வந்து ரொம்ப ஆவலுடன் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. என்ன பாப்பா, தம்பியா தங்கச்சியா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா.
அம்மா டாட்டா காட்டுதா?
இப்போ வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு ஐசியூக்கே வந்து என்னை ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய ஆப்ரேஷன் எக்ஸ்பீரியன்ஸும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு சொல்கிறேன்.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.